வணக்கம், நான் உங்கள் RKV Amaran. Welcome to Phoenix Paravai YouTube channel. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம thiruvalur மாவட்டம் ponneri Arani ஆறு இருக்குது. இந்த ஆரணி ஆற்றில் குப்பை கூலங்கள் கொட்டுறாங்கன்னு ஏற்கனவே நம்ம Phoenix Paravai YouTube சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரியபாளையம், ponneri இந்த ரெண்டு இடத்துல, ஆரணி மூணு இடம், இந்த மூணு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ponneri ஆறு பார்த்தீங்கன்னா ஆரணி ஆறு அது புறப்பட்ட இடத்துலேருந்து போய் சேர்கிற பழவேற்காடு ஏரியா வரைக்கும் 9 சிவஸ்தலங்களை தொட்டுன்னு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட புனித ஆறை தான் நம்ம கெடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி மக்கள் அதிகமாக புழங்குற இடம், ஒரு பேரூராட்சியாக ஒரு நகராட்சியாக இருக்கிற இடம் பெரியபாளையம், ஆரணி, ponneri. இந்த இடத்துல இருந்துலாம் பார்த்தீங்கன்னா ஆறுடைய ஓரத்தில் தான் வந்து குப்பை கழிவுகள் இருக்குது. இதில் ஆரணி கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு ரோட்டு ஓரத்தில் இருக்குது. பெரியபாளையம் வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா மாதிரி, கோயிலுக்கு வர மக்களுடைய புழக்கம் வந்து அதிகமாக இருக்குது அந்த இடத்துலையும். ponneri இப்போ நான் போட்டிருக்க வீடியோ முழுக்க முழுக்க ponneri பற்றி தான். ponneri Abdul Kalam நகர், அந்த இடத்த குப்பை கொட்டியிருக்கு. அந்த குப்பையை தான் நான் காமிச்சிருப்பேன். இந்த குப்பை கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற நேரத்தில் போட்டு வச்சுருக்காங்க. இது போடுறதுல என்ன ஆகுதுன்னா, ponneri bus depot எதிர்க்க அப்துல் கலாம் நகர் இருக்குது. அந்த அப்துல் கலாம் நகர் வழியாக தான் அங்கே இருக்க சுடுகாட்டுக்கும் போனோம், ஆற்றுக்கும் போனோம். அந்த ஆற்று கரை ஓரத்தில் தான் அந்த குப்பை கூடெல்லாம் கொட்டியிருக்கு. இது போல் எல்லா ஆற்றுலையும் குப்பை கூடம் கொட்டியிருக்கா என்னன்னு தெரியாது, ஆனால் இங்கே கொட்டியிருக்கு. இங்கே கொட்டுற இடத்துல குப்பை வந்து எரிக்கிறதுக்கு, அதை பவுடர் ஆகி பண்ணுறதுக்கு மிஷின் வச்சுருக்காங்க. நகராட்சியில் செயல்படுத்தி வந்துன்னு இருக்காங்க. இருந்தாலும் அளவுக்கு அதிகமான குப்பைகள் ஆற்றுல தான் இருக்குது. இது இந்த வெய்ய காலத்தில் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆறுடைய ஷேப்பை நான் ஒரு மேப்பில் கொடுத்து வச்சுருக்கேன். கூகுள் மேப்பில் டிராயிங் பண்ணியிருப்பேன். இதுதான் அந்த சைட்டு பிளேஸுன்ற மாதிரி கொடுத்துருப்பேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓ ஷேப் மாதிரி வரும், நடுவில் மட்டும் லேண்ட் இருக்கும். இது வழியாக வெள்ளப்பெருக்கு வரும்போது அந்த தண்ணி மொத்தம் இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் வரும்போது இந்த குப்பை எல்லாமே தண்ணியில் தான் அடிச்சுட்டு போகும். தண்ணியில் அடிச்சு போனால் கடலுக்கு தான் போய் சேரும். இந்த மாதிரி சேரும்போது கடல் தான் இல்லை, இந்த இடத்துலயே தண்ணி நிற்கிது. ஒரு 3 மாதம் 4 மாதம் தண்ணி நிற்கிது, சாக்கடை தண்ணியும் கலந்து நிற்கிது. இது எல்லாமே பூமி கீழே போகும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சின்ன புள்ளையாக இருக்கும்போது 5 அடி 10 அடியிலே தண்ணி வரும் இந்த பொன்னேரியில். இன்றைக்கி 150 அடி 200 அடி நோண்டாலும் தண்ணி வரல. அதுக்கு காரணம் ஆற்றுல மண் எடுத்தது ஒரு வகை. ரெண்டாவது, இப்போ இருக்க மிச்சம் மீதி தண்ணியை பூமி குடிச்சுதானா இந்த மாதிரி பாய்சன் தண்ணி தான் குடிக்கும். அந்த தண்ணியை தான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும்.
இதை பற்றின வீடியோவை தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். இதை பாருங்கள். இது வந்து தொடர்ந்துன்னா நம்மளுடைய சந்ததிகளுக்கு தான் ஆபத்து. கிருமிகள் பரவும், நோய்கள் வரும். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சுகர் பேஷண்ட் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கும் இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பண்ணலாமா இல்லை பண்ண அனுமதிக்கலாமா? உங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிகளோ இல்லை அரசாங்கத்திடமோ இதெல்லாம் சொல்லி தவிர்க்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து யாரையும் குறை சொல்கிற பதிவு இல்லை, நம்மளை நம்ம காத்துக்கிறதுக்கான பதிவு. நன்றி, வணக்கம். வீடியோக்குள்ளே போவோம்.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற.
இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா. ஏ ஏ.